கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். வெளிநாட்டிலே ஒரு நடன ஆசிரியரிடம் ஒரு மாணவன் நடனம் கற்றுக்கொள்ள சென்றான். அவனோடு அவனது ஒன்பது வயது தம்பியும் செல்வான். ஆனால் தம்பிக்கு கால் ஊனமாய் இருப்பதனாலே அவன் கற்றுக்கொள்ள முடியாது. தன்னுடைய அண்ணன் நடனம் கற்றுக்கொள்வதை அவன் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருப்பான். அந்த நடன ஆசிரியர் அநேகருக்கு சொல்லிக் கொடுத்த பிறகு அவர் இறந்து விட்டார். அப்பொழுது அவருடைய நினைவு நாளை கொண்டாடினார்கள். அநேக மாணவ மாணவிகள் அவர் எப்படி நடனம் சொல்லிக் கொடுத்தார், அவருடைய திறமையையும் அவருடைய பண்புகளையும் பற்றி பேசினார்கள். அப்பொழுது இந்த ஒன்பது வயது சிறுவன், நானும் அவரை குறித்து சொல்லுகிறேன், அவர் நடனம் கற்பிக்கும் போது நான் ஆடாவிட்டாலும் பார்த்து கொண்டே இருப்பேன். அதில் ஒரு குறிப்பிட்ட நடனம் என்னை மிகவும் கவர்ந்து விட்டது. அந்த பாடல் இப்படி ஒலிக்கும் போது இப்படியெல்லாம் நடனம் ஆடுவார் என்று அவன் தன்னுடைய கால்களை அசைத்து அந்த நடனத்தை அப்படியே ஆடி காட்ட முனைந்தான். என்ன ஆச்சரியம், வழக்கமாக முடங்கி இருக்கும் அவன் கால்கள் திடீரென்று புது உயிர் பெற்றது போல் இருந்தது. அந்த ஆசிரியரின் நினைவிலேயே அவன் மூழ்கியவனாய் அவர் ஆடி அந்த நடனத்தை ஆடி காட்டி விட்டான். எல்லாரும் மிகவும் ஆச்சரியப்பட்டு எப்படி இது சாத்தியமானது என்று நினைத்தார்கள். அப்பொழுது ஒரு சைக்காலஜிஸ்ட் சொன்னார், நாம் எதன் நினைவாய் இருக்கிறோமோ, யாருடைய நினைவாய் இருக்கிறோமோ அவரை போலவே மாறுவோம். இவருடைய கால் ஊனத்தையும் பொருட்படுத்தாமல் நடன ஆசிரியர் ஆடிய நடனத்தை ஆடும்போது அவனுக்குள்ளே உள்ள உற்சாகத்தின் ஆவியினாலே அவனால் அப்படி ஆடிவிட முடிந்தது என்று சொன்னார். அப்படியே அவன் கால்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாக ஆரம்பித்தது. அவன் முழுமையாய் அந்த நடன கலைஞனாகவே பிற்காலத்திலே மாறிவிட்டான். நாம் குருவை குறித்து பேசும்போது குருவை போலவே மாறிவிடுகின்றோம். தேவகுமாரனாகிய இயேசு கிறிஸ்துவும் தம்முடைய சீஷர்களை பார்த்து என்னை பின்பற்றுங்கள் என்று சொன்னார். நடக்க வேண்டிய மாதிரியை நான் உங்களுக்கு காண்பித்தேன் என்று சொன்னார். அவரை பற்றி பிரசங்கிக்கும் போது அவரை போலவே அவர்களும் மாறினார்கள். அப்படியே சீசர்களும் செல்லும் இடங்களில் எல்லாம் தேவகுமாரனின் தன்மைகளை வெளிப்படுத்துகிறவர்களாய் இருந்தார்கள். லூக்கா ஆறாம் அதிகாரம் நாற்பதாம் வசனம், சீசன் தன் குருவுக்கு மேற்பட்டவன் அல்ல, தேறினவன் எவனும் தன் குருவை போல் இருப்பான். ரெண்டு கொரிந்தியர் மூணாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம், நாம் எல்லாரும் திறந்த முகமாய் கர்த்தருடைய மகிமையை கண்ணாடியிலே காண்கிறது போல கண்டு ஆவியாய் இருக்கிற கர்த்தரால் அந்த சாயலாகத்தானே மகிமையின் மேல் மகிமை அடைந்து மறுரூபப்படுகிறோம். நான் தேறினவன் எவனும் தன் குருவை போல் இருப்பான். ஒரு நாள் முகமுகமாய் அவரை தரிசிக்கப் போகிறோம். அவரை நாம் முகமுகமாய் காணும்போது அவருக்கு ஒப்பாய் இருப்போம் என்று பவுல் அப்போஸ்தலன் சொல்லுகின்றார். ஆம், தேவகுமாரன் ஆவி நமக்குள்ளே வாசமாய் இருந்தால் நம்முடைய சரீரமும் மறுரூபமாகும்.
தேவனுக்குரியவர்களாகிய நம்முடைய சரீரத்தாலும் ஆத்மாவாலும் நாம் கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். அவருடைய மகத்துவத்தை சொல்லும் போதெல்லாம் அவருடைய சாயலுக்கு ஒப்பாக நாம் மறுரூபமாக போகிறோம் என்பதை நினைத்தவர்களாய் அவருடைய கிருபையையும் இரக்கத்தையும் நாம் பறைசாற்றுவோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.